ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொரிந்ததாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. இந்த பகுதி 13ஆம் அதிகாரத்திலே ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஏராளமான ஆடு மாடுகள் இருந்தது. எனவே இரண்டு பேருடைய ஆடு மாடுகளை மேய்க்கிற மேய்ப்பர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். ரெண்டு பேருக்குமே ஒருமித்து வாழ முடியாத அளவுக்கு அங்கே திரளாய் இருந்தபடியினாலே ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையிலே இரண்டு பேரும் பிரிந்து விடலாம் என்று சொல்லி முடிவு செய்கிறார்கள். இங்கே லோத்து தனக்கென ஒரு பகுதியை தெரிந்தெடுத்து கொண்டு அவன் பிரிந்து செல்கிறான். முடிவு, லோத்துடைய முடிவு பரிதாபமாய் இருந்தது. நீங்கள் தொடர்ந்து வாசிப்பீங்கன்னா வேதத்திலே லோத் வெறும் கையோடு அவன் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டு விட்டான் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன, வேதம் நமக்கு கற்று தருகிற காரியம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த லோத் செய்த காரியம் என்ன என்று சொன்னால், உறவை வேண்டாம் என்று சொல்லி உதறிவிட்டு உடைமையை தெரிந்து கொள்ளுகிறான். இந்த இனக்குழுவுக்கு தலைவரே யாருன்னா ஆபிரகாம் தான். ஆபிரகாம் லோத்திடத்திலே நாம் பிரிந்து செல்லலாம் என்று சொன்னபோது உடனடியாக சம்மதிக்கிறான். சம்மதித்து தனக்கு ஒரு பகுதியை தெரிந்து கொள்ளுகிறான். அதுவரையிலும் ஆபிரகாமோடு கூட இருந்து வந்தவன், எனக்கு நீர்தான் முக்கியம், இந்த உடைமைகள் முக்கியம் அல்ல என்று அவன் சொல்லவில்லை. மாறாக உறவை உதறிவிட்டு உடைமையை கையில் எடுத்துக்கொள்ளுகிறான். அருமையானவர்களே, இன்று அநேக நேரங்களிலே உடைமையை நாம் முக்கியம் என்று சொல்லி நாம் கருதுவோம் என்று சொன்னால், உறவுகளை விட்டு விடுவோம் என்று சொன்னால், வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை இழந்து விடுவோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கே இவன் தன்னுடைய உறவை வேண்டாம் என்று சொல்லி உதறிவிட்டு அவன் உடைமையை தெரிந்து கொள்ளுகிறான். அதனுடைய விளைவு நீங்கள் அதுக்கு அடுத்த பகுதியிலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதுக்கு அடுத்த அதிகாரத்தில் 14ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், 12ஆம் வசனத்தில் ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருட்களையும் கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சூழலிலே ஆபிரகாம் தான் உதவி செய்கிறான். 16ஆம் வசனத்திலே சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான் என்று சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, வாழ்க்கையில் என்னைக்குமே உடைமையை விட உறவுகள் தான் முக்கியம் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது இதில் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், ஆபிரகாம் உனக்கு எந்த பகுதி வேணுமோ எடுத்துக்கொள் என்று சொன்ன உடனே உடனடியாக அவன் சொல்லுகிறான், அந்த நீர்வளம் பொருந்தின எல்லா பகுதியும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அவசரம் என்னைக்குமே வாழ்க்கையில் அவசரப்படவே கூடாது, நிதானம் அவசியம். இங்கே உடனடியான முடிவு அங்கே சொல்லப்படுகிறது. நீங்கள் அந்த 13ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் 10ஆம் வசனத்தில் லோத் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து அந்த சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தது என்று சொல்லி அதை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறான். எனவே அவசரமான முடிவு ஆபத்துகளை கொண்டு வரும். ஏன் அப்படின்னா, இவன் அவசரமாக ஒரு முடிவு எடுத்துடுறான். அந்த முடிவுக்கு பின்னாடி நீங்கள் 13ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள், சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே என்னைக்குமே ஒரு முடிவெடுக்கும்போது அவசரப்பட்டு முடிவெடுங்க, நிதானமாய் முடிவெடுங்கள். யாராவது நெருக்குவாங்க உங்ககிட்ட, உடனடியாக என்னங்க பிடிங்க. நீ சில நேரங்களில் வருவாங்க. என்ன வருவாங்கன்னா, குடும்பத்தில் பிரச்சனைன்ட்டு வருவாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டால், கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாப்பிள்ளையை நாங்கள் வேண்டான்னு சொன்னோம், எங்களை அவசரப்படுத்தினாங்க, நாங்கள் அந்த அவசரத்தில் எங்களுக்கு என்ன செய்யனே தெரியல, நாங்கள் சம்மதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு அந்த மாப்பிள்ளை குடிக்கிறான், அடிக்கிறான், வேலைக்கு போகிறதில்ல, பல காரியங்கள் சொல்வார்கள். அருமையானவர்களை, என்றைக்குமே ஒருவேளை எந்த காரியமாக இருந்தாலும் உங்களை அவசரப்படுத்துகிறாங்க அப்படின்னா உடனடியாக சம்மதிக்காதீங்க. பொறுங்க, நான் யோசித்து சொல்கிறேன், நான் பேசிக்கிடுறேன், இப்படி யோசித்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். இங்கே இந்த அவசர முடிவு அவனுக்கு ஆபத்தாக முடிகிறது. எனவே முதலாவது அவன் உறவை வேண்டாம் என்று உதறிவிட்டு உடைமையை எடுத்துக்கொள்கிறான். இரண்டாவது அவசரமான ஒரு முடிவு. இதில் இன்னொரு செய்தி இருக்குது, அதுவும் நீங்கள் பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, அந்த இடம் முழுவதும் பளபளப்பாக இருக்கிறது. நீங்கள் வாசிங்க, 10ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, அந்த இடம் கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போல செழிப்பாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கே இருந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பொல்லாதவர்களும் பாவிகளுமாய் இருந்தார்கள். எனவே என்றைக்குமே நீங்கள் பார்க்குறத வச்சு எடை போட்டுறவே போட்டுறாதீங்க. யாரையுமே கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது தான் மெய் என்று சொல்வார்கள் உலக பிரகாரமாக. ஒருத்தரை பார்த்து ஐயோ இவர் நல்லா ஜெபம் பண்ணுறாரு, ஐயோ இந்த அம்மா நல்லா ஜெபம் பண்ணுறாங்க, இவங்க நல்லா கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நீங்கள் பார்த்து வெளிப்புறத்தை பார்த்து எடை போட்டு விடாதீர்கள். ஒருவேளை கோயில் போகிறது தான்ட்டு இல்லை, பார்ப்பதற்கு உங்களுக்கு நன்றாய் தோன்றும், ஆனால் பின்னால் இருக்கிற வலியும் வேதனையும் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அதனால் என்றைக்குமே பார்த்து உடனே தீர்மானம் எடுத்துடவே எடுத்துடாதீங்க. நிதானமாக என்ன செய்யுங்க, யோசித்து விசாரித்து தீர்மானம் எடுங்க. இது அதில் கற்றுக்கிற பாடம். அடுத்து இன்னொரு பாடம் என்ன அப்படின்னா, ஆசை இல்லையா? இன்றைக்கி நிறையா துன்பத்துக்கு காரணம் என்னென்னா ஆசை தான். நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளுக்கு காரணம்னா நம்முடைய ஆசைகள் தான். இப்போ ஆபிரகாம் சொல்கிறான், உனக்கு முன்பாக தேசம் இருக்கிறது, எதை வேணாலும் எடுத்துக்கோன்னு சொன்ன உடனே இவனுக்கு எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த பகுதி எல்லாம் நல்லா செழிப்பாக இருந்த உடனே ஆசையில் இதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அந்த பகுதியை எடுத்துக்கிறான். அந்த ஆசையே அவனுடைய அழிவுக்கு காரணமாக அமைகிறது. அருமையானவர்களே, என்றைக்குமே நாம் ஆசைப்படுவது, பேராசைப்படுவது பெரும் ஆபத்திலே முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இவனுக்கு ஆசை என்ன ஆசைன்னா, இந்த நீர்வளம் பொருந்தினதை விட்டுறக்கூடாது, அதெல்லாம் எனக்கு எடுத்துக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டான். கடைசியில் வெறுங்கையாக தான் வெளியில் வந்தான். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, உறவை உதறிவிட்டு உடைமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. ரெண்டாவது, நீங்கள் அவசரமான முடிவு எடுக்காதீர்கள். நிதானமாய் யோசித்து தீர விசாரித்து முடிவெடுங்கள். மூன்றாவது, நீங்கள் பேராசைப்படுவதை தவிர்த்து விடுங்கள். அது உங்களுக்கு வலியும் வேதனையை தரும். எனவே இந்த வேத பகுதியின் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்துவோம். நிச்சயமாக தேவன் நம்மோடு கூட இருந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.